ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இந்த பூ வந்து நித்திய மல்லிப்பூ. இந்த நித்திய மல்லி செடி வந்து வாங்கி 3 மாதம் இருக்கும். 3 மாதத்துக்கு அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக புது துளிர்லாம் விட்டு மொட்டு வச்சு பூ வந்திருக்கு. இது வச்சதுலேருந்து நான் எப்போ புது துளிர் வரும்னு ஓடி வந்து பார்ப்பேன். அதுக்கப்புறம் புது துளிர் வந்ததுக்கப்புறம் எப்போ புது மொட்டு வரும்னு பார்ப்பேன். புது மொட்டு வந்ததுக்கப்புறம் எப்போ பூ பூக்கும்னு பார்ப்பேன். அதே மாதிரி ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரே ஒரு பூ பூத்து இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த செடி வந்து எங்கள் ஆயா வச்சுருந்தாங்க. சொந்த வீடு, அங்கே வந்து வெராண்டாவில் வச்சுருப்பாங்க. காம்பவுண்ட் சுவரில் படர்ந்து வர மாதிரி. இந்த செடி வந்து நிறைய பூ பூக்கும், தினமும் பூக்கும். இந்த செடிக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, நித்திய மல்லி. நித்தமும் பூக்கும், அதனால தான் நித்திய மல்லின்னு இதுக்கு பேர். கொடிமல்லின்னு சொல்லுவாங்க, சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த பூ வந்து எங்கள் ஆயா பறித்து கட்டினாங்கன்னா 4 முழம் 5 முழத்துக்கு வரும். அவங்களோட ஞாபகம் எனக்கு வந்துடுச்சு. நான் அவங்களுக்கு அப்புறம் நான் தான் இந்த செடியை வச்சு வளர்த்துறேன்னு எனக்கு தோணுது, தெரியல. சொந்த பந்தத்தை கேட்டு பார்க்கணும், யாராவது வச்சு வளர்த்துறாங்களா என்னான்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஒரு பூ பூத்துருக்கு, அடுத்த நாள் ஒரு பூ பூக்கும். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாய், thank you.